வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது ICC புதிய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்ற இதிலே T20 test, அதே போன்று ஒரு நாள் போட்டியினுடைய தரவரிசை பட்டியல் வெளியே இலங்கை, பாகிஸ்தான், அதே போன்று இந்தியா ஆகிய அணிகளில் யார் யார் 10க்குள் இருக்கின்றார்கள், 20க்குள் இருக்கின்றார்கள் என்பதாகவெல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலியிலே இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷமான ஒரு விடயம் ஒன்றும் இருக்கின்றது. அது தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ICC புதிய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. T20 அதே போன்று ஒரு நாள் டெஸ்ட் போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள், அதே போன்று பந்து வீச்சாளர்களுடைய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றன. இந்த காணொலி ஆரம்பிப்பது முன்பதாகவே நான் கூறியிருந்தேன், இலங்கை அணிக்கு ஒரு சாதகமான, இலங்கை அணிக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று இருக்கின்றது என்பதாக. முதலிலே நாங்கள் இந்த டெஸ்ட் தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்துவிட்டு, அந்த டெஸ்ட் தரவரிசை பட்டியல் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்துவிடும் இதுதான் இலங்கை ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் என்பதாக. இன்றைய தினம் டெஸ்ட் போட்டியினுடைய பந்துவீச்சாளர் தரவரிசையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலாவது இடத்திலே இந்திய அணியை சேர்ந்த ஜஸ்பிரித் பும்ரா இருக்கின்றார். இரண்டாவது இடத்தில் ரபடா இருக்கின்றார். மூன்றாவது இடத்தில் கமின்ஸ், 4 ஜோஸ் ஹெஸ்லிவுட், ஐந்தாவது இடத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாதர் லயன், 6 நூமான் அலி, 7 ஜான்சன், 8 மெட், ஒன்பதாவதாக பிரபாத் ஜெயசூரி இருக்கின்றார். அதாவது ஏற்கனவே பிரபாத் ஜெயசூரி டெஸ்ட் தரவரிசை பட்டியலிலே 10வது இடத்தில் இருந்த பிரபாத் ஜெயசூரி இந்த புதிதாக வந்த தரவரிசை பட்டியலில் 9வது இடத்தில் இருக்கின்றார். 10வது இடத்தை பொறுத்தவரையிலே ரவீந்திர ஜடேஜா 10வது இடத்தில் இருக்கின்றார். இன்னொரு இடத்தை பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் ஸ்டாக் 12வது இடத்திலே ஜெய்டன் இருக்கின்றார். மேற்கிந்திய தீவுகள் அணியைச் சேர்ந்தவர். அண்மை காலமாக பிரகாசி கஸ் அட்டெக்ஷன் 14வது இடத்தில் இருக்கின்றார். இலங்கை அணியினுடைய அசித்த பெர்னாண்டோ இந்த டெஸ்ட் போட்டியினுடைய பந்துவீச்சாளர் தரவரிசை பட்டியலிலே 20வது இடத்திலே இருக்கின்றார். ஒரு நாள் போட்டியினுடைய தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது பந்துவீச்சாளர் தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்க்கும் பொழுது நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு நாள் போட்டியிலே முதலாவது இடத்தில் இருக்கின்றார் ஒரு சுழல் ஜாம்பவான் என்று தான் நாங்கள் கூறலாம். இலங்கை அணியினுடைய சுழல் ஜாம்பவான் மகேஷ் தீக்ஷன தான் முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ரஷீத் கான் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். நான்காவது இடத்திலே குல்தீப் யாதவ் இருக்கின்றார். ஐந்தாவது இடத்திலே ஷைன் ஷா அஃப்ரிடி இருக்கின்றார். ஆறாவது கேசவ் மகாராஜ், ஏழாவது மிச்சல் சண்டர், 8 மேட் ஹென்றி, 10வது இடத்திலே முகமது சிராஜ் இருக்கின்றார். இந்த ஒரு நாள் போட்டியினுடைய தரவரிசை பட்டியலினுடைய 20வது இடங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 12வது இடத்தில் அடம் சம்பா, அதே போன்று 3 ஸ்தானம் பின்னோக்கி ரவீந்திர ஜடேஜா 12வது இடத்தில் இருக்கின்றார். முகமது நபி 14வது இடத்திலே, ஹரிஸ் ராவ் 16வது இடத்தில் இருக்கின்றார். 17வது இடத்திலே மிச்சல் ஸ்டாக் இருக்கின்றார். 19வது இடத்திலே இலங்கை அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க இருக்கின்றார். 20வது இடத்திலே ரபடா இருக்கின்றார். T20 போட்டியினுடைய பந்து வீச்சாளர் தரவரிசையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்திலே ஆகில் ஹுசைன் இருக்கின்றார். இவர் மேற்கிந்திய தீவுகள் அணியைச் சேர்ந்தவர். இரண்டாவது இடத்தில் வருண் சக்கரவர்த்தி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். அவர் இரண்டாவது இடத்திலே. அதே போன்று ஆதில் ரஷீத் மூன்றாவது, வனிந்து ஹசரங்க நான்காவது இடத்திலும், அதற்கு அடுத்தபடியாக அடம் சம்பா 5, ரவி பிஷ்னோய் 6, மகேஷ் தீக்ஷன் ஏழாவது இடத்தில் இருக்கின்றார். அர்ஷிப் சிங் ஒன்பதாவது இடம், ஜோஃப்ரா ஆச்சியார் இந்த தரவரிசை பட்டியலிலே 10வது இடத்திலே இருக்கின்றார். T20 போட்டியினுடைய பந்து வீச்சாளர் தரவரிசை 20க்குள் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 12வது இடத்திலே மிச்சல் சாண்ட்னர் இருக்கின்றார். அதே போன்று 13வது இடத்தில் இந்திய அணியினுடைய சகலத்துறை வீரர் அக்சர் பட்டேல் இருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக ஃபசுல்லா ஃபரூக்கி 17வது இடத்தில் இருக்கின்றார். அதே போல நாங்கள் டெஸ்ட் போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் தரவரிசையை பார்ப்போம். இதுவரைக்கும் பந்து வீச்சாளர் தரவரிசையை நாங்கள் பார்த்தோம். இப்பொழுது துடுப்பாட்ட வீரர்கள் தரவரிசையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டெஸ்ட் போட்டியினுடைய துடுப்பாட்ட தரவரிசை பட்டியலில் தொடர்ச்சியாக முதலாவது இடத்திலே ஜோ ரூட் இருக்கின்றார். இரண்டாவது இடத்திலே ஹரி புரோக் இருக்கின்றார். மூன்றாவது இடத்திலே வில்லியம்சன் இருக்கின்றார். நான்காவது இடத்திலே ஜெய்ஸ்வால், 5 ஸ்மித், 6 பவுமா, 7 கமிந்து மெண்டிஸ், 8 ட்ரவிஸ் ஹென், 9 உஸ்மான் கவாஜா, 10வது இடத்திலே ரிஷப் பந்த் இருக்கின்றார். இதிலே தினேஷ் சந்திமல் 13வது இடத்திலே இருக்கின்றார். அதே போன்று நாங்கள் ஒரு நாள் போட்டியினுடைய தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்க்கும் பொழுது சுப்மன் கில் முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இரண்டாவது இடத்திலே பாபர் அசாம், 3 ரோஹித் சர்மா, 4 கிளேசன், ஐந்தாவது இடத்தில் அதுக்கு அடுத்தபடியாக ட்ரைல் மிச்சல் இருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக ஆறாவது இடத்தில் விராட் கோலி, ஏழாவது இடத்தில் ஹரி இருக்கின்றார். எட்டாவது இடத்தில் இலங்கையினுடைய தலைவர் ஒரு நாள் T20 போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரித் அசலங்க இருக்கின்றார். ஒன்பதாவது இடத்தில் ஸ்ரேயஸ் ஐயர், 10வது இடத்தில் ஷாய் இருக்கின்றார். 11வது இடத்தில் தான் ரஹமத்துல்லா குர்பாஸ் இருக்கின்றார். T20 போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரருக்கான தரவரிசையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ட்ரவிஸ் ஹென் முதலாவது இடத்தில் இருக்கின்றார். மிகச்சிறப்பான முறையில் அண்மை காலமாக துடுப்படுத்த ஆடிய அபிஷேக் சர்மா இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்தில் சல்ட் இருக்கின்றார். நான்காவது இடத்திலே திலக் வர்மா, ஐந்தாவது இடத்தில் சூரியகுமார் யாதவ், அதே போன்று ஜோஸ் பட்லர் ஆறாவது இடத்திலும், ஏழாவது இடத்திலே பாபர் அசாம், எட்டாவது இடத்தில் பத்து நிசங்க, ஒன்பதாவது இடத்திலே முகமது ரிஸ்வான், அதற்கு அடுத்தபடியாக 10வது இடத்திலே குசல் ஜனித் பெரேரா ஆகியோர் தான் இருக்கின்றார்கள். இலங்கை அணி சார்பாக 2 பேரும், இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 3 பேர் இருக்கின்றார்கள். இங்கிலாந்து அணி சார்பாக ஒரு வீரரும் இருக்கின்றார்கள். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேருக்கும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.